ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னைக்கு ஜும்மாவுடைய நாள்ல வெள்ளிக்கிழமை வந்த முக்கியமான செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதல்ல காசாவுடைய நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, நேற்றைய தினம் கொடுமையான ஒரு வான் தாக்குதலை செய்திருக்காங்க இஸ்ரேல் ராணுவம். தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், இப்போ மூணு நாட்களாகவே தரைவழி தாக்குதல் அப்படிங்கிறது முற்றிலுமாகவே வந்து குறைந்திருக்குன்னு சொல்லலாம். ஆனா வான் தாக்குதல் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அவ்வப்போது அதிகப்படுத்தி இன்னும் போர் நடந்துட்டு தான் இருக்கு, நாங்க உங்களை தாக்கிட்டு தான் இருப்போம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ராணுவம் திரும்ப திரும்ப வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. அதுல நேத்து வந்து ஐநாவுடைய ஸ்கூல் மேலேயே வந்து சுஜாயியா பகுதியில வந்து நடந்திருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து ஜபாலியா பகுதியில இருந்த ஐநாவுடைய ஸ்கூல் மேல நடத்துனாங்க தாக்குதல். இப்ப வந்து பார்க்கும்போது சுஜாயியா பகுதியில வந்து நடத்தப்பட்டிருக்கு. ஸ்கூல் அப்படிங்கும் போது அங்க குழந்தைகள், பெண்கள்னு சொல்லி அதிகமானவங்க பாதிக்கப்படுறாங்க. அகதிகள் முகாமு, மருத்துவமனை, பள்ளிகள்னு இவங்க குறிவிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அங்க எல்லாரும் கூடி இருப்பாங்க. பொதுவாக ஏதாவது ஒரு இடத்துல போட்டா கூட அங்க யார் இருப்பாங்க இருக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த மாதிரி இடத்துல வந்து கூடி இருப்பாங்க. ஒரே இடத்திலே பலரும் சாகட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான ஒரு வேலையை செய்திருக்காங்க. ஒரு நாள் கூட அவங்க பயப்படாம இருக்கக்கூடாது, பயந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த மாதிரியான கொடூர தாக்குதலை பண்ணியிருக்காங்க. இது இல்லாம இப்ப நேரடியாக வந்து பார்க்கும்போது அங்கங்க இஸ்ரேல் ராணுவம் ஒவ்வொரு சில இடத்துல இருந்துட்டு தான் இருக்காங்க. நேற்றைய தினம் வந்து காசாவில் இருக்கக்கூடிய நேற்றைய தினம் காசாவில் இருக்கக்கூடிய ஒரு வயதான பெண்மணி மீது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுடைய போலீஸ் நாயை ஏவி விட்டு அவர்களை கடித்து குதற விட்டுருக்காங்க. அந்த வீடியோக்களும் வந்து வெளியாயிருக்கு. இஸ்ரேல் ராணுவம் அப்படிங்கிறத ஒரு ஆண்மையே இல்லாத ராணுவம். அவர்கள் பொதுமக்கள் மீது, பெண்கள் மீது, குழந்தைகள் மீது தான் இந்த மாதிரியான காரியத்தை பண்றாங்க. எதுக்கு அவங்க போர் செய்ய வந்திருக்காங்க, யார் இவங்களை அடிச்சிட்டு இருக்கா, யாரை ஒழிச்சா இந்த போர் முடியும்னு கூட அவங்க தெரியாம திரும்ப திரும்ப பொதுமக்களை நோவினைப்படுத்திட்டே இருக்காங்க. முப்பத்தெட்டாயிரம் பேர் இறந்தும் கூட இந்த போர் நிக்காம போது. இப்பவும் திரும்ப திரும்ப பொதுமக்களை வந்து டார்கெட் வைக்கிறனால இவர்களுக்கு என்ன கிடைக்கும்? வெறும் ஒரு சைக்கோத்தனமாகத்தான் இவங்களுடைய தாக்குதல் இருந்து கொண்டிருக்குது. இன்னும் முப்பத்தெட்டாயிரங்கிறது ஐம்பதுனாயிரம் ஆனாலும் சரி, ஹமாஸை இவர்களால் அழிக்க முடியல, மோத முடியல அப்படின்ட்டா அதுல அவர்களுக்கு தோல்விதான். ஆனா அதை கூட புரிஞ்சுக்க முடியாத ஒரு முட்டாள் இராணுவமா தான் அவங்க செயல்பட்டு கொண்டு இருக்காங்க. வெறும் கட்டிடங்களையும் பொதுமக்களையும் அழிக்கணும், அதுல வந்து என்ன ஒரு ஆத்ம திருப்தி அவர்களுக்கு கிடைக்கும்னு தெரியாது. தொடர்ச்சியா இதவே தான் செய்து கொண்டிருக்கிறாங்க இந்த ஒன்பது மாசமும். அதுலயும் இந்த மூணு நாள் வந்து தாக்குதலை வந்து வான் தாக்குதலை அதிகப்படுத்திருக்காங்கன்னு சொன்னுமே நூத்தி பதிமூணு தாக்குதல் பண்ணியிருக்காங்க மூணு நாள்ல மட்டும்னு சொல்லி ஐநாவே சொல்லியிருக்காங்க. தாக்குதலே நூறுக்கு மேல இருந்தா அப்ப வந்து இறப்பு விகிதம் எந்த அளவுக்கு இருக்கும்? ஒவ்வொரு தாக்குதலுக்கும் பலரும் வந்து செத்து கொண்டு இருக்கிறாங்க அங்க. இந்த போர்ல சமாளிக்க முடியாம போகக்கூடிய ஒரே விஷயம் இந்த வான் தாக்குதல் தான். இவங்க நேரடியாக இறங்கி கொன்னாங்கன்னா பத்து பேத்த கூட ஒரு நாளைக்கு கொல்ல முடியாது இவர்களால. ஆனா வான் தாக்குதல் பண்ணும்போது கண்மூடித்தனமான தாக்குதல் பண்ணிடுறாங்க. அதே நேரத்துல இதெல்லாம் வீடியோவா வெளியே வந்துட்டு இருக்கு. யார் இதை வீடியோவா வெளியே விடுறாங்கன்னு பார்த்தா இஸ்ரேல் ராணுவமே இதை வீடியோவா எடுத்து அவங்களுடைய வெப்சைட்ல விட்டுக்கிறாங்க. எதுக்காகனா அதை பெருமையா காமிச்சுக்கிறாங்க, நாங்களாம் இதை பண்றோம்ட்டு. ரொம்ப முக்கியமான விஷயம், அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள்லாம் இருக்காங்களே, இந்த போர் வேண்டாம், எங்களுடைய பிணை கைதிகள் வேணும்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அவர்களுக்கு இந்த மாதிரி வீடியோலாம் காட்டி நாங்க பாருங்க அங்க ஸ்ட்ராங்கா தான் இருந்துட்டு இருக்கோம், நீங்க வந்து இந்த போரை நிறுத்த சொல்லாதீங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வேலையை பண்றாங்க. அதே நேரத்துல உலகளாவிய லெவல்ல இருக்கக்கூடிய யூதர்கள், யூதர்களுக்கு ஆதரவு தரவங்க எல்லாம் பொறுத்தளவுக்கு இந்த போர்ல வந்து காசா மக்கள் கொல்லப்படுவதில் ஒரு அதெல்லாம் ஒரு கணக்கே கிடையாது. அவர்களை பொறுத்தளவுக்கு இஸ்ரேல் அடிக்கிறாங்களா, ஜெயிக்கிறாங்களா, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க அதை என்ஜாய் பண்றாங்க. அதனாலதான் இவங்க என்ன பண்றாங்கன்னா அதை கௌரவமா பெருமையா எடுத்து வெளியேட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் வெளியே போகுது, இவர்களுக்கு வந்து அவப்பேர் ஏற்படும், இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்னா அவங்க பயப்படுவாங்க. ஒரு பக்கம் ஐநாவால எந்த பிரச்சனையும் கொடுக்க முடியாத அளவுக்கு அமெரிக்கா பார்த்துக்கும், இன்னொரு பக்கம் இவர்களுக்கு அது நல்ல பேரும் கௌரவத்தும் தான் கொடுக்குது. இந்த இனப்படுகொலையை காட்சி செய்வது இவர்களுடைய பெருமையை மேம்படுத்தி காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோல வெளியிட்டிருக்காங்க. அதுல எண்பது பேர்த்த வந்து கைது பண்ணியிருக்காங்க காசால. நேத்து கொஞ்ச நாளா கைது பண்றது வந்து கொஞ்சம் கம்மியா இருந்துருந்துச்சு. இப்ப நேற்றைய தினம் பார்த்தா எண்பது பேர்த்த கொண்டு போய் சிறையில புடிச்சு போட்டுட்டு இருக்காங்க. ஆனா அதுல ஏதாவது ஒரு காரணம் இருக்குமானா ஒரு காரணம் இருக்காது. அவங்க எல்லாமே பொதுமக்கள். இதையெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. பிணை கைதிகள் நூறு பேரை பிடிச்சிட்டு வந்தாங்கல்ல, அதை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க. இங்க ஒவ்வொரு நாளும் வந்து நூத்துக்கணக்கான பேர் சிறைக்கு போயிட்டு இருக்காங்க. ஜெயிலுன்னு ஒண்ணு கட்டி வச்சுட்டு இஸ்ரேல்ல அதுல வந்து பாலஸ்தீன மக்களை கொண்டு மட்டுமே நிரப்பி வச்சிருக்காங்க. எல்லா நாட்டிலயுமே பார்த்தா அந்தந்த நாட்டுல இருக்கக்கூடியவங்க யாரெல்லாம் வந்து தப்பு பண்றாங்களோ அவர்களை பிடிச்சு போடுவாங்க. ஆனா இஸ்ரேல்ல மட்டும் வந்து பாலஸ்தீனியர்களை பிடிச்சு போடுவதற்காகவே ஜெயில் கட்டப்பட்டிருக்கு. அதுலயும் ஏழாயிரம் நபர்களுக்கு மேல வெஸ்ட் பேங்க்ல இருந்து மட்டுமே கைது பண்ணியிருக்காங்க. சரி, பாலஸ்தீனத்துல காசா தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க தீவிரவாதிகள்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டாலும் கூட வெஸ்ட் பேங்க்ல யார் இருக்கா? மஹமூத் அப்பாஸ் தான் இருந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்காரு. ஆனா என்ன பிரயோஜனம், அங்கிருந்து மட்டுமே ஏழாயிரம் நபர்கள் இந்த ஒன்பது மாசத்துல கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு காரணமும் இல்லாம போகும்போது முறைச்சு பார்த்தாங்க, கையில கல்லு வச்சு தூக்கி வீசினாங்க, இந்த மாதிரி எதையாவது ஒரு மொக்கத்தனமான காரணத்தை சொல்லி அவர்கள ஏழாயிரம் பேர்த்த கைது பண்ணியிருக்காங்கன்னா யோசிச்சு பார்க்கணும். போர் இல்லாத இடத்துலயும் தங்களுக்கு ஆதரவு இருக்கக்கூடிய இடத்துலயும் தங்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய இடத்துலையும் எல்லாவற்றுக்கும் மேல அங்க செட்டிலர்ஸ் மட்டுமே அதிகமானவங்க குடி வைக்கப்பட்டிருக்காங்க. அதாவது யூதர்களை கொண்டு போய் அங்க செட்டிலர்ஸ்ன்னு சொல்லிட்டு செட்டில் பண்ணி விடுறாங்களாமாங்க. அதுக்குன்னு வீடெல்லாம் கட்டி கொண்டு போய் குடி வச்சுட்டு வந்துருவாங்க. இப்ப கூட அதிகமான செட்டிலர்ஸ் குடியேறி இருக்காங்க. ரெண்டாயிரம் நபர்கள் ஏறி இருக்காங்க. ரெண்டாயிரம் குடும்பம்னா சும்மாவா? அப்படியே கொஞ்ச நாள் போனா அவ்வளவுதான், அங்க செட்டிலர்ஸ் மட்டும்தான் இருப்பாங்கிற அளவுக்கு ஏறி இருக்காங்க. இத்தனையும் செஞ்சும் கூட அங்க ஏழாயிரம் பேரை கைது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிணை கைதிகளை அவங்க புடிச்சு வச்சிருக்கனாலதான் இஸ்ரேல் வந்து காசால இருக்கக்கூடிய பொதுமக்களை கொல்றாங்க. அந்த பிணை கைதிகளை விட்டுட்டா இஸ்ரேலும் வந்து கொஞ்சம் கோவம் தணியும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட யாரோ கமெண்ட் போட்டிருந்தாங்க. இஸ்மாயில் ஹனியா அவர்கள் சொன்ன விஷயம்தான். பொதுவாக இஸ்ரேல் வந்து ரெண்டு விஷயத்த செய்யும் எல்லாருக்குமே. தங்களுக்கு யார் ஆதரவு தராங்களோ அவர்களை கொல்லுவாங்க, ரெண்டாவது அவங்க இடத்த அபகரிப்பாங்க. இரண்டாவது பார்த்தா அதே தங்களுக்கு யார் ஆதரவு அளிக்கலையோ அவங்களை கொல்லுவாங்க, ஆனா அவங்களுடைய இடத்தை அபகரிக்க முடியாம அவங்க தவிப்பாங்க. இதைதான் சொல்லியிருக்காங்க. வெஸ்ட் பேங்கை பொறுத்தளவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, அதனால செத்தும் மடிகிறாங்க, இன்னொரு பக்கம் இடத்தையும் விட்டுறாங்க. ஆதரவு அப்படிங்கிறது இங்க வந்து பார்த்தா போராடுறதுக்கு தைரியம் இல்லாம அவங்கள்ட்ட என்ன பண்றோம், நீங்க செஞ்சுக்கிறத செஞ்சுக்கோங்க அப்படிங்கறதான் வந்து இதற்கு மறைமுகமான அர்த்தம். அதை தான் வந்து மஹமூத் அப்பாஸ் அவர்களும் வந்து செய்து கொண்டிருக்காரு. எந்த இடத்துலயுமே அவங்களுடைய மக்களை வந்து அனாவசியமாக வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எந்த இடத்துலயுமே, எந்த ஊர்லயும், எந்த நாட்டிலையும் சரி, தங்களுடைய மக்களை வந்து காரணம் இல்லாம கொத்து கொத்தா கொண்டு போய் வந்து ஜெயில போட்டு வைக்கிறத யாருமே பொறுத்து கொள்ள மாட்டாங்க. அதனுடைய விளைவாகத்தான் இந்த போரெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. அப்படி ஜெயிலுக்குள்ள போறவங்களுக்கு நிலைமை எந்த அளவுக்கு மோசமா இருக்கு தெரியுங்களா? ரீசெண்டா வந்து தகவல் வருது, அவர்களை அவ்வளோ கொடுமைப்படுத்தி கொண்டிருக்காங்க. பெண்களாகட்டும் சிறுவர்களாகட்டும் துஷ்பிரயோகம் படுத்தப்படுறாங்க. தொடர்ந்து துன்புறுத்தி கொண்டே இருப்பாங்களாமா அவர்களை. அதுல ஏதாவது காயம் ஏற்பட்டா அந்த அந்த காயத்துக்கு வந்து மருந்து கொடுக்காம வந்து டார்ச்சர் பண்ணுவாங்களாமா. எத்தனையோ இடத்துல வந்து பார்த்தா அமெரிக்கா இந்த வேலையை பண்ணி வச்சிருக்காங்க இதுக்கு முன்னாடி போருங்கிற பேர்ல. அதை தான் வந்து இஸ்ரேலும் இப்ப வந்து காசா விஷயத்துல செய்து கொண்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரலாறுகள்ல பார்த்தா பிரிட்டிஷ் ஆகட்டும் அமெரிக்காவாகட்டும் இவங்கெல்லாம் இந்த காரியத்தை தான் வந்து நாடுகளெல்லாம் கைப்பற்றும் போது செஞ்சாங்க. பிரிட்டிஷ்லாம் வந்தப்ப இந்தியால வந்து எத்தனையோ பேர் போராடிய போது அவர்களெல்லாம் எப்படிலாம் கொன்னாங்க. அவர்களை கொண்டு போய் சிறைச்சாலையில போட்டு அவர்களுக்கு உணவு கொடுக்காம ரொம்பவே வந்து துன்புறுத்துவாங்க. ஆண்களையும் பெண்களையும் ஒரே சிறையில போட்டு அவர்களை எவ்வளோலாம் வந்து கேவலப்படுத்த முடியுமோ அந்த மாதிரியான காரியங்கள்லாம் பண்ணாங்க. அதை இன்னைக்கு உலகமே சுதந்திரமா இருக்குது, எல்லாருக்கும் எல்லா உரிமையும் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த இஸ்ரேல் வந்து செஞ்சு காமிச்சிட்டு இருக்காங்க. அதையும் இந்த உலகம் பார்த்து கொண்டுதான் இருக்குது. அடுத்து அமெரிக்கா இன்னைக்கு பகிரங்கமாக ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. நம்ம நேத்து தான் பார்த்தோம் இந்தியா என்ன பண்ணியிருந்தாங்க, இஸ்ரேலுக்கு ஆயுத உதவி செய்திருந்தாங்கன்ட்டு. இன்னைக்கு வந்து பார்த்தா அமெரிக்கா வந்து லெபனானை தாக்குறதுக்கு நாங்க ஆயுதத்தை கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா ஆரம்பத்துல இருந்து ஆயுதத்தை கொடுத்து வந்தாலும் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நாங்க கொடுக்கவே மாட்டோம்லாம் வந்து ரொம்ப நாடகம்லாம் ஆடினாங்க. அதை பற்றி வந்து கடைசியா அவங்களே வந்து வாய் திறந்திருக்காங்க. ஒரே ஒரு கப்பல்ல ஏத்துன பங்கர் பிளாஸ்ட் பாம்ஸ் வந்து இரண்டாயிரம் பவுண்ட் வந்து அதை நாங்க ஏத்தி இருந்தோம். அதுக்கு வந்து எங்களுக்கு கொடுக்கறதுக்கு அனுமதி இல்லாம தடுத்தனால அதை மட்டும் நாங்க தடுத்து வச்சிருக்கோம். அதை தவிர மத்த எல்லா ஆயுதத்தையும் நாங்க கொடுத்துட்டு தான் இருக்கிறோம், இனிமேலும் கொடுப்போம்னு சொல்லி அறிவிச்சதும் இல்லாம லெபனானுக்கு தேவையானதையும் நாங்க கொடுக்கறதுக்கான எல்லா நல்ல ஏற்பாடுகளும் ஏற்பட்டுட்டு இருக்கு. எல்லாமே வந்து நாங்க வேலைப்பாடுகள்லாம் செய்துட்டோம், எல்லாரும் அதுக்காக ஒத்துக்கிட்டாங்க. அடுத்த கட்டமாக அதையும் நாங்க கொடுக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. வேற ஒண்ணும் இல்லை, அந்த ஆயுதம் வந்துட்டா போதும் இஸ்ரேல் வந்து லெபனான் மேல போற தொடங்கிடுவாங்க. எல்லாருமே ரெடியா இருக்காங்க. லெபனானும் எல்லையில தயாரா இருக்காங்க, இஸ்ரேலும் தயாரா இருக்காங்க. ஆனா லெபனான் வந்து இஸ்ரேல் மேல அஞ்சு அஞ்சு லட்சம் ஏவுகணையை நாங்க ஏவுறதுக்கு தயாரா இருக்கோம்னு சொல்லிட்டு அவங்க ரெடியா ஆயுதத்தோட இருக்காங்க. இஸ்ரேல் வந்து அமெரிக்காட்ட எதிர்பார்த்து கொண்டு இருக்காங்க. போன வாரம் கூட நம்ம நியூஸ்ல பார்த்தோம், வெறும் வில்லும் அம்பும் வச்சு எரிந்து கொண்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு லெபனானுடைய பார்டர்ல. அந்த லெவலுக்கு வந்து அவர்களுக்கு ஆயுத பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. இப்ப அதிகமான படைகளை காசாவிலிருந்து எடுத்து லெபனானுடைய பார்டர்ல இஸ்ரேலுடைய பார்டர்ல நிறுத்தியிருக்காங்க லெபனானுக்கு எதிராக. அப்படின்னா ஓரளவுக்கு படை ரீதியாக அவர்கள் தயாராகிட்டாங்கன்னு அர்த்தம். அடுத்த ஆயுதத்தை தான் வந்து அடுத்த ஆயுதமும் வந்து கொண்டிருக்கு, ஆயுதமும் வந்து விடும்னு வந்து அமெரிக்கா சொல்லியிருக்கிறதுனால அடுத்த ஆயுதமும் வந்துருச்சுன்னா இவர்கள் போறதான் வந்து துவங்குவாங்க. இந்த அமெரிக்கா அப்பப்ப என்ன பண்ணுவாங்கன்னா ஆரம்பத்துல எல்லாத்தையும் கொடுத்து ஆரம்பிச்சு விட்டுருவாங்க. ஆரம்பிச்சு விட்டதுக்கு அப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, அங்க பொதுமக்கள் கொல்றாங்க, நாங்க எவ்வளவோ சொன்னோம், இஸ்ரேல் கேட்கவே இல்லை, அதனால நாங்க என்ன பண்றோம்னா ஆயுதத்தெல்லாம் கேன்சல் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல நாடகத்தை போடுவாங்க. காசா போரே வேணான்னு நாங்க சொல்லிட்டு இருக்கோம், அங்க பொதுமக்கள் இறக்குறாங்கன்னு சொல்லி அமெரிக்கா சொல்றது உண்மையா இருந்தா லெபனானோட போரை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு ஆயுதமே கொடுக்க கூடாது.
ஆனா இவங்க எல்லாத்தையும் ஆரம்பத்துல கொடுத்துருவாங்க. ஆனா இவங்க சாங்ஷனும் பண்ணிடுவாங்க, இந்த மாதிரி இன்னொரு பக்கம் பேசவும் செய்வாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், இத்தனை நாளா நம்ம வந்து பங்கரை பத்திலாம் கேள்விப்பட்டிருப்போம். இத்தனை நாளா வந்து அவங்க பங்கர் வந்து கட்டி வச்சிருக்காங்க, அவங்க தோண்டி வந்து பில்டிங்களுக்கு கீழே எல்லாம் வந்து பங்கர்கள் பல கிலோமீட்டருக்கு போட்டு வச்சிருக்காங்க, அது வந்து சிலந்தி வலையோட வந்து ரொம்பவே டிபிக்கலாக இருக்கும் அப்படிலாம் கேள்விப்பட்டிருக்கோம். சரி, ஆனா போர் நடந்துட்டு இருக்கு. நேற்றைய தினம் ஒரு வீடியோ வெளியிடுறாங்க, லைவா வந்து எப்படி பங்கரை தோன்றாங்கன்னு காட்டுறாங்க. அங்க வந்து ஒரு மூணு பேர் தான் இருக்கிறாங்க போராளிகள். ஒருத்தவங்க வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, ஒருத்தவங்க வெளியே நின்றுட்டு இருக்காங்க, ஒருத்தவங்க உள்ள வந்து தோண்டிட்டு அந்த மண்ணை எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க, வெளியே வாங்கி வாங்கி கொட்டிட்டு இருக்காங்க. பங்கரை லைவா தோணக்கூடிய காட்சியை காட்டுறாங்க. தோண்டி அது வழியாக போய் இஸ்ரேலை தாக்கக்கூடிய காட்சிகள்லாம் வெளியாயிருக்கு. அதுலயும் மிக முக்கியமாக அவங்க வீட்டுக்குள்ளேயே பங்கரை தோண்டிட்டு இருக்காங்க. சுத்தி இருக்கிறது பார்த்தா டைல்ஸா இருக்கு, மார்பிள் போட்டிருக்கு அந்த வீடு. அந்த ரூம்குள்ள என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு கட்டம் போட்டு அங்கிருந்த டைல்ஸை மட்டும் அகற்றிட்டு அப்படியே குழியை தோண்டி வந்து உள்ள போயிட்டு இருக்காங்க. பங்கரை அழிக்கிறேன்னு உள்ள போனானுங்க இஸ்ரேல் ராணுவம். பார்த்தா புதுசா பங்கர் கூட கட்டிட்டு இருக்காங்க. அதை கூட இவங்களால கண்டுபிடிக்க முடியல. அதையும் இவர்கள் வந்து வெளியே வீடியோவாக விட்டுருக்காங்க. இதுல இருந்தே தெரியும் அவர்கள் இன்னும் எந்த அளவுக்கு பலமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுலயும் வந்து ரஃபால இருந்த ரெண்டு படையை நாங்க அழிச்சிட்டோம், அவ்வளவுதான், இனி ரஃபால அழிக்கிற அளவுக்குலாம் படை இல்லை, சும்மா வந்து நாங்க கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கோம், படைன்னு பேருக்கு இருப்பாங்க, ஆனா வந்து எந்த ஒரு தாக்குதலும் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நெத்த நெத்தனியாகு தான் வந்து ஹமாஸ் போராளிகளை பத்தி அந்த மாதிரி எல்லாம் பேட்டியை கொடுத்து நாங்க வந்து படையை எடுக்க போறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது படையை எடுக்கிறது தான் அங்க முக்கியம், ஆனா நீங்க போய் அழிச்சிட்டு தானே வருவேன்னு சொன்னீங்கன்னு மத்தவங்க எல்லாம் கேட்பாங்கல்ல, அதுக்காக வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா நாங்க அழிச்சிட்டோங்க, மிச்சம் மீதி இருக்கிறவங்களாம் வந்து ஒன்னும் தாக்குதல் செய்யற அளவுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து போரை கண்காணிக்கக்கூடிய நிறுவனம் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க சொல்றதெல்லாம் உண்மை கிடையாது, ரஃபால அவ்வளோ சக்தி வாய்ந்தவர்களாக பலமிக்கவர்களாக இன்னும் ஹமாஸ் தான் இருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய அல் கசாம் ஆகட்டும், அல் அக்ஸா படையாகட்டும், அல் குத்தூஸ் படையாகட்டும், அங்க இருக்கக்கூடிய அனைத்து படைகளுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இவங்க சொன்ன மாதிரி அழிச்சதுக்கான அடையாளமே இல்லைன்னு இருக்காங்க. இந்த லட்சணத்துலதான் இவங்களை கொண்டு போய் என்ன பண்ணிருக்காங்க, லெபனானோடு சண்டை போடுவதற்காக நிறுத்தியிருக்காங்க. லெபனானுடைய ஹிஸ்புல்லாவை கம்பேர் பண்ணும்போது ஹமாஸே பரவாயில்லைன்னு சொல்ற அளவுக்கு வந்து இருக்குமாமா.